கண்டம் விட்டு கண்டம் பாயும் வகையில் சூர்யா என்னும் பெயரில் புதிய ஏவுகணையை இந்தியா உருவாக்கி வருவதாகவும் இது அமெரிக்காவை குறிவைக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது என்றும் பாகிஸ்தான் தெரிவித்திருக்கிறது. சூர்யா ஏவுகணையால் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள்தான் கவலை கொள்ள வேண்டும் எனவும் எச்சரித்துள்ளது. இந்தியாவின் தற்காப்புக்காக பல்வேறு ஏவுகணைகளை ராணுவம் ஏற்கனவே உருவாக்கி வைத்திருக்கிறது. இந்த லிஸ்டில் புதிதாக சூர்யா என்னும் அதிநவீன கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையையும் இந்திய ராணுவம் சமீபத்தில் இணைத்திருந்தது. ஏற்கனவே சுமார் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை கண்டம் விட்டு கண்டம் சென்று இலக்கை தாக்கும் அக்னி ஐந்து நவீன ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்திருக்கிறது. இது உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டுள்ளது. அணுசக்தி திறன் கொண்ட அக்னி ஏவுகணையையும் இந்தியா பரிசோதித்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது சூர்யா ஏவுகணை குறித்து தான் பாகிஸ்தான் புலம்பி வருகிறது. இந்த ஏவுகணை குறித்து இஸ்லாமாபாத் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஜாஃபர் நவாஸ் ஜஸ்பால் என்பவர்தான் இதனை தெரிவித்திருக்கிறார். இந்தியாவின் புதிய ஏவுகணையின் தாக்குதல் தூரம் மிக மிக அதிகம். எனவே எங்களுக்கு இது குறித்து எந்த கவலையும் இல்லை. ஏனெனில் எங்களை தாக்க ஏற்கனவே பல ஏவுகணைகளை இந்தியா உருவாக்கி வைத்திருக்கிறது. ஆகவே புதியதாக உருவாக்கப்பட்டிருக்கும் சூர்யா ஏவுகணை அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் தான் சிக்கலை ஏற்படுத்தும், எங்களுக்கு இல்லை என வேர்ல்ட் எக்கோ செய்தி ஊடகத்திடம் ஜாஃபர் நவாஸ் தெரிவித்திருக்கிறார். சூர்யா ஏவுகணை எழுபதாயிரம் கிலோ வெடிபொருட்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இதன் தாக்குதல் தூரம் பனிரெண்டாயிரம் முதல் பதினாறாயிரம் கிலோமீட்டர் தொலைவாகும். அதாவது இந்தியாவிலிருந்து இதனை ஏவினால் New York, Los Angeles, Toronto, Vancouver, Brasilia, Rio de Janeiro, Buenos Aires, Santiago, Cape Town, Johannesburg, Sydney, Melbourne, Mexico City, Lima, Auckland என அண்டார்டிகா வரை இந்த ஏவுகணை சென்று தாக்கக்கூடிய திறன் கொண்டது. எனவே இந்த ஏவுகணை தயாரிப்பை உலக நாடுகள் உற்று நோக்கி வருகின்றன. ஆனால் ஏவுகணை குறித்து பாகிஸ்தானின் கூற்றை இந்தியா மறுத்திருக்கிறது. சூர்யா ஏவுகணை முழுக்க முழுக்க தற்காப்பு நோக்கத்திற்காகவே உருவாக்கப்பட்டது என்றும் தாக்குதல் எண்ணத்தில் இது உருவாக்கப்படவில்லை எனவும் டிஆர்டிஓ தெரிவித்திருக்கிறது. சமீப காலமாக இந்தியாவுக்கு சீனா மிக பெரும் அச்சுறுத்தலாக உருவாகியிருக்கிறது. சீனாவின் நடவடிக்கைகள் இந்தியாவின் வடக்கு பிராந்தியத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே சீனாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா தன்னுடைய ராணுவ திறனை அதிகரித்திருக்கிறது. புதிய நிலைகளில் ராணுவத்தினர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளில் ராணுவத்தின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒருவேளை சீனாவுடன் மோதல் போக்கு ஏற்பட்டால் தற்காப்புக்காக சூர்யா ஏவுகணை பயன்படும் என்றும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.